இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வாங்கி வந்திருக்காரு. ஆனா அது வந்து ரொம்ப ரேட். அந்த ஒரே ஒரு பொருள் வந்து ஒன்னே ஒன்று தான் வாங்கி வந்திருக்காரு. ஆனா அது ஒண்டி ரேட் பாத்தீங்கன்னா 125 ரூபாவாம். நீங்களே பாருங்க அது என்ன. நைனா தொடப்பம் வாங்கிக்கிறேன் நைனா. ஆ வா நைனா. அப்படியே போயிட்டு வர்றாரு. என்ன தெருக்கு மூணா தெருக்கு தொடப்பம் வரேன் நைனா கூட மாமி கூட. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கடைக்கு போயிட்டு வந்திருக்காங்கங்க. நம்ம வீட்டுக்கும் சாமான் இல்லை, கடைக்கும் சாமான் இல்லை. அதனால போய் வாங்கிட்டு வர போயிடுறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சுங்க வீட்டில். அப்பா சமையல் செஞ்சு காரம் கொட்டி கொட்டி மிளகாத்தூள் வீட்டில் காலி ஆயிடுச்சு. சரி வெயில் அடிக்குதுல, அதனால மிளகா வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வந்தாரா? என்ன வாங்கி வந்தீங்களாப்பா?
இந்த மூட்டை
வாங்கி இந்த இந்த வந்து அதான் ஸ்லோவாக இருக்கா. எவ்வளோ ஒரு கிலோ மிளகா?
சரி பில்லு பார்க்கணும்.
பில்லு பார்க்கணும். யாருக்கு செய்றீங்க? உங்க வீட்டுக்கு செய்றீங்க, ஸ்ரீவாணிக்கு செய்றீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அப்பா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, அரக்கோணம் மார்க்கெட்டுக்கு. நம்ம கடைக்கும் பொருள் வாங்கிட்டு வந்தாங்க, வீட்டுக்கும் பொருள் வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பா ரொம்ப டல்லா இருக்காங்க பாருங்க, இன்னும் செட் ஆகலைங்க பாப்பா உடம்பு. அதனால குழந்தை ரொம்ப சோகமா ரொம்ப டல்லா இருக்காங்க. ஒரு நாள் நல்லா இருக்காங்க, ஒரு நாள் டல்லா ஆயிடுறாங்க. என்னம்மா என்ன சாமி என்ன சாமி மருந்து ஊத்துறதுனாலே அவங்க அப்படியே சோர்ந்து போயிடுறாங்க.
மருந்து ஊத்துறதே குழந்தைக்கு டல் ஆயிடுறாம்மா.
ஆனா எல்லாம் தெளிவா தெரியுது, எல்லாத்துலயும் தெரியுது. மருந்து ஊத்துனா வானா ஜுரம் இல்லை, நான் மருந்து ஊத்திக்கல, வானா லலிதா ஜுரம் இல்லைன்றா. ஆனா கொம்மா அந்த 5 நாளைக்கு ஊத்தாங்கன்னா அந்த 5 நாளைக்கு ஊத்துனாங்க, ஊத்துனா தானே செட் ஆகும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா கீரை தான் கடைஞ்சோம், பருப்பு போட்டு கீரை கடைஞ்சிருக்கோம். சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா கிழங்குங்க. இந்த கிழங்கு பார்த்தாலே நம்ம சின்ன வயசு ஞாபகம் தாங்க வருது. ஆனா என்ன ஒண்ணு, இது வந்து கெனங்கனமா இருக்கு. இந்த கிழங்கு வந்து கெனங்கனமா இருக்கு. நம்ம சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா ஊசி மாதிரி சின்னதா நம்ம விரல் மாதிரி இருக்கும். கடையில வித்துட்டு இருப்பாங்க ஸ்கூலாண்ட, அதை வாங்கி ஜோபி உள்ள போட்டுட்டு போக வேண்டியதா. தோலே உரிக்க முடியாது, அப்படியே சாப்பிடுவோம். அதுல நார் இருக்கும், மென்னு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது எல்லாருக்குமே நல்லது, குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. மோஷனுக்கும் ரொம்ப நல்லது. மோஷன் வராதவங்களுக்கும் மோஷனுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த கிழங்கு தான் இப்ப வேக வச்சு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க போறோம் நாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துட்டு இருக்கேன். கிழங்கு வச்சாச்சு. ஒரு 2 விசில் வந்தோடனே எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா கொல கொல கொலன்னு ஆயிடும். அது பாப்பா சாப்பிட்றதுனால நம்ம குக்கர்ல போறோம். நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தா அப்படியே வேக வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பல்லு இருந்தாலும் அவங்க நசுக்கி சாப்பிட முடியாதுல்ல. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா சாப்பிடுவாங்க. சரி வாங்க, அதுக்குள்ள காய்ங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா காய்ங்கெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். காய்ங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். என்னென்ன காய்ங்க வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான காய்ங்க அது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்து அப்பா இந்த காய் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட். பீட்ரூட் பாருங்க, பாப்பாவுக்கு ஒண்டி பொரியல் பண்ணி கொடுக்கணும்னு ஒரே ஒரு பீட்ரூட். பனி டைம்ல கிளைமேட் சரியில்லைன்ட்டு சரி கொஞ்சம் நல்லா சுழின்னு வெயில் அடிக்கிறப்போ பாப்பா கொண்டி பொரியல் பண்ணி தரலாம் ஒரே ஒரு பீட்ரூட்டுன்ட்டு அதனால வாங்கிட்டு வந்திருக்காரு. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கிழங்கு, இந்த கிழங்கு தான் வந்து வேக வச்சு இப்போ பாப்பா கொடுக்க போறோம். வெங்காயம், தக்காளி. இது என்ன ஒரு விஷயம்னா, ஒரே நாள்ல காய்கறிங்களுக்கு வந்து 1500 ரூபாய் செலவுங்க. இந்த மாதிரிலாம் இருந்தா எப்படி சமாளிக்க முடியும் குடும்பத்தை? என்னன்னா ஆமா தானே, நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போலாமா? எங்க வேலைக்கு போலாம்? அவங்க வேலைக்கு போலாமா? ஸ்டீவன் சொல்லிட்டாங்க, நாங்க வேலைக்கு கிளம்புறோம். நாளைல இருந்து நாங்க வேலைக்கு கிளம்புறோம். பச்சை மிளகா மாதிரி, இது பச்சை மிளகா இங்க பாருங்க, காரமா இருக்கும். பச்சை மிளகா அது காரம் இல்ல, உங்க அப்பாவுக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
அது பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது?
இத பார்க்கும் போது என்ன ஞாபகம் வருது?
அப்பா.
சேலஞ்ச் ஞாபகம் தான் வருது. அப்பா வந்து பச்சை மிளகா கச்சாரா அதான் வருது. இதுல வந்து முருங்கைக்காய் ஒண்டி தாங்க வாங்கிட்டு வரல, மற்ற எல்லா காயும் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து கீரைக்கு வந்து நாங்க வந்து பாவக்காய் தான் பொரிக்கலாம்னு இருக்கோம். ஏன்னா பாவக்காய் எடுத்து வச்சா நல்லா இருக்காது, அதனால பாவக்காய். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வாங்கி வந்திருக்காரு. ஆனா அது வந்து ரொம்ப ரேட்டு. இதுனா கூட பாத்தீங்கன்னா இப்போ உருளைக்கிழங்கு 1 கிலோ ஒரு 8 காய் இருக்கு. கேரட் ஒரு இது பீட்ரூட் ஒரு கிலோ, அதுல ஒரு 10 காய் இருக்கு. கத்திரிக்காய் இது 1 கிலோ. ஒரே ஒரு பொருள் வண்டி ஒன்னே ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனா அது ஒண்டி ரேட் பாத்தீங்கன்னா 125 ரூபாவாம். நீங்களே பாருங்க அது என்னன்னு. மாங்காங்க, மாங்காய் ஸ்டீவனி போற. ஆனா மாங்காய் எப்படி நல்லா இருக்கும் சாப்பிட்டா? எப்படி இருக்கும்? அப்படி இருக்குமா? எப்படி இருக்கும்? சாப்பிடலாமா? இந்த மாங்காய் கட் பண்ணி இதுல கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் ஒரு 4 பச்சை மிளகாய் வச்சு நல்லா அம்மியில நசுக்கி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். மறக்காம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், அதான் சொல்றேன். கொத்தமல்லி பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா கொத்தமல்லி 10 ரூபாய்க்கு இவ்வளோன்னு தான் தராங்க, இவ்வளோ கொஞ்சோண்டு தான் தராங்க. ஆனா இதோ அரக்கோணத்துல வந்து கடையில வாங்கிட்டு வந்தா நிறைய தராங்க. நம்ம இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் அரக்கோணம் போனோம்னா 6 கிலோமீட்டர் அப்பா போய் தான் வாங்கிட்டு வராங்க.
6 கிலோமீட்டர்.
அப்புறம் இஞ்சும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இஞ்சி வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் தான் நான் அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா நார்மலா பிரிஞ்சி செஞ்சோம்னா எது செஞ்சோம்னாலும் வந்து நான் இஞ்சி பூண்டு யூஸ் பண்றேன்ல, அதனால கொஞ்சம் அரைச்சி வச்சுக்குவேன். எல்லாம் நினச்சிக்கலாம், எப்பயுமே அக்கா நான்வெஜ்ஜே செஞ்சுட்டு இருக்காங்களே காய்ங்களும், அந்த நான்வெஜ் கூட நாங்கள் காய்ங்களும் சமைச்சு சாப்பிடுவோங்க. அதனால தான் வந்து காய்ங்களும் நம்ம வீட்டில், ஏன்னா வெறும் நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாது. அதனால என்ன பாப்பாவும் இருக்காங்க, அவங்களுக்கும் எதனா செஞ்சு தரலான்ட்டு நாங்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து முட்டை போட்டு அந்த இது செஞ்சாலும் இன்னைக்கு கீரை குழம்பு அவ்வளோதான்.
கீரை அந்த மாதிரி ஒரு ஒரு நாள். ஏன்னா எதுக்கு நம்ம மிஸ் பண்ணா நம்ம செய்யறதே
இப்போ எல்லாருமே லலிதா சிக்கன் சாப்பிட்டா சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா சிக்கன் சாப்பிட்டா சூடுன்றது எதுவுமே கிடையாது.
ஆமா.
நீங்க சிக்கன் ஒரு வேளை எடுத்துக்கினீங்கன்னா மறு வேளை வந்து காய்கறி குழம்பு எதனா எடுத்துக்கினீங்கன்னா அந்த சிக்கன் சாப்பிட்டதுக்கு இது ஈக்குவலா சரியா போயிடும்.
காய்கறி. ஆமா, கரெக்ட்.
இந்த சிக்கனே 3 வேளையும் சாப்பிட்டாதான் உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாயிடும்.
உஷ்ணம் அதிகமாயிடும் சாப்பிட.
அதனால வந்து எல்லாமே சாப்பிடலாம், இதுதான் சாப்பிடக்கூடாது அதுதான் சாப்பிடணும்லாம் கிடையாது.
அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா அரக்கோணம் 6 கிலோமீட்டர் போய் காய்கறிங்க வாங்கிட்டு வரோம். மறக்காம உங்களுக்கு வந்து மார்க்கெட்டு பக்கத்துலயே இருக்கா, இல்ல வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கா, இல்ல நீங்களும் எங்களை மாதிரி தான் போய் வாங்குறீங்களா?
ஏன்னா எங்க ஏரியால வந்து இந்த தள்ளு வண்டியில எல்லாம் வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. ஆனா அதெல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்டு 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 காரமா இருக்கும் நானா, போட்டு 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 காரம்
வேணா அழுவ நீ காரமா இருக்கும். அடிக்கிறா அடிக்கிறா, ஐயோ அழுவுறா அழுவுறா, ஐயோ, அடிக்கிறா, ஏன்டி எடுக்கிற, அழுவுறா பாரு. சரி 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 சரி, நீ எத்துக்க நீ எத்துக்க நீ எத்துக்கோ நீ எத்துக்கோ நீ எத்துக்கோ. இப்படிதாங்க கோவப்படுவா, எதனா வேணான்னா இப்படிதான் அடிக்கிறா பாருங்க. சரி சரி சரி, நீ அழுவாத, நீ எத்துக்கோ நீ எத்துக்கோ, எத்துக்குறி மிளகா எத்துக்குறி.
இரு தாரேன், எடுத்துறேன், நான் எடுத்துறேன், அம்மா எடுத்துறேன்.
சரி சரி, அழுவாத அழுவாதடி தங்கம், எங்க அம்மா அழுவாதடி.
சரி, ஏய் குழந்தைய அடிச்சா, குழந்தைய அடிச்சா லலிதா, லலிதா குழந்தைய அடிச்சா, குழந்தைய அடிப்பியா? காய்ங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வறுத்தாக்குள்ள கிழங்கு வெந்துடுச்சு. கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. என்ன சாப்பிட்றியா என்னன்னா? சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு பாரு, நல்லா இருக்கும் நானா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு வெந்துடுச்சு. இந்த கிழங்கு வந்து தோல் உரிச்சிட்டு இதுல வந்து சர்க்கரை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். சரி, நம்ம அதே மாதிரி சாப்பிடலாம் வாங்க. இப்போ ஆவி பறக்குதுங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து ஷடோனுங்க, கரண்ட் இல்லை. அதனால வந்து பாருங்க மேல கரண்ட் கம்பி போகுது பார்த்தீங்களா, அதுல வந்து நம்ம தென்னை மரம் ஓலைலாம் படுது. அதனால அந்த ஓலையெல்லாம் வெட்டுறதுக்கு தான் இன்னைக்கு வெட்டிட்டோம் ஃபுல்லா. ஆனாலும் வந்து இது வேஸ்ட் பண்ண மாட்டோம். இதை வெட்டிட்டு நம்ம வீட்டுல தென்னை தோட்டப்பம் இருக்குல்ல, அது நம்ம வீட்லயே தான் வந்து எடுத்துக்குவோம் நம்ம. இது இந்த பந்தல் போடுறது அந்த மாதிரிலாம் இருக்காது.
தேவைன்றப்ப ரெண்டு ரெண்டு எடுத்து வெட்டிக்குவோம் நாங்கள். ரெண்டு ரெண்டு வெட்டிட்டு அதே சீவி அப்படியே தொடப்பத்துக்கு வச்சுக்குவோம். ரொம்ப நாள் ஆச்சு. பாப்பா வந்து வயிற்றுல இருக்கும்போது, பாப்பா பிறக்காத முன்னே நானும் அம்மாவும் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து அம்மா வண்டி பண்ணிட்டு இருந்தாங்க, சீவி வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய மேலே கட்டி போட்டிருந்தோம் உள்ள வீட்டில் பரண்டை மேலே. ஆனால் எல்லாமே காலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரே ஒரு தொடப்பம் தான் இருக்குது. ஆனால் அந்த தொடப்பம் காலி ஆகிறதுக்குள்ள நம்மளுக்கு ரெண்டு வாழை கிடச்சிருச்சு. சரி, இதை அப்படியே விட்டுட்டு இதை அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் வாங்க. மரத்துல சீத்தாப்பழி ஒன்று பழுத்து இருக்கானு தெரியல, அதை எடுத்துட்டு வந்துடலாம்.
பார்த்து. பழுத்துட்டுக்குதா?
ஒன்றும் இல்லை, ஆனால் இருங்க எடுத்துட்டு வரேன்.
பழுத்துட்டு தான் இருக்கும். ஆ, காய்.
மாமாக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும்.
ம் ம் எடுத்துன்னு கொடு.
நானா உனக்கு வேணுமா?
சாப்பிடு, அப்படியே சாப்பிடு.
சூப்பராக இருக்கும். குரங்கு ஒரு பழம் விட மாட்டேங்குதுங்க. நம்ம ஊர்ல குரங்கு வந்துச்சு, எல்லாத்தையும் அறுத்துட்டு போயிடுது. இந்தம்மா நீங்களும் சாப்பிடுங்க.
அதில் ஒரு 4 கொட்டை தான்டா இருக்கும். ஏய், சூப்பராக இருக்குது பாப்பா.
இனிப்பா இருக்கு.
செடியிலே பழுக்குதுல்ல, செமையாக இருக்குது.
ம்.
ம்.
ஏன் விட்டுட்டு இருந்தா குரங்கு எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கோம். இருந்து ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்கு குரங்கு. அதை பார்க்கல பழகுது, பார்க்காதே எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. நிறைய இருந்தது, ஒரு 4-5 பழம் இருந்தது அதுல. பாருங்க, உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனா வந்து கொஞ்சம் வெயில் அடி சின்ன சின்னதா இருக்கா பழங்க ஃபுல்லாவே பாருங்க. குரங்கு மாமா வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்குது. இது இங்கதான் இருந்தது.
கண்ணு விட்டுது பாப்பா. நான் உன்கிட்ட சொன்னேன் நேத்து, நீ இல்லை.
ரொம்ப நேரம் இப்படி உட்கார முடியல. போங்க. வீட்டில் இருக்கிறதோட ஸ்ரீவாணியை கூட்டின்னு போயிடலாம் வியாபாரத்துக்கு.
என்ன வியாபாரத்துக்குமா?
அங்கங்க அங்கங்க தொடப்பம். அப்போல்லாம் அதுக்கு முன்னெல்லாம் ஒரு தொடப்பம் 20 ரூபாய் 30 ரூபாய் இருந்துச்சு. இப்போ 60 ரூபாய், இப்போ 100 ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு. தொடப்பம் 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 தென்னந்தொடப்பா தென்னந்தொடப்பா தொடப்ப தொடப்பா தென்னந்தொடப்பா தென்னந்தொடப்பா. சீவே வேணாம், அப்படியே வாங்கி அப்படியே போயிருக்கலாம். வாங்கம்மா. போனா வராது, போயிது போனா கிடைக்காது. இவ்வளோ நேரம் கத்துற, இங்கேயும் பாக்குறாங்க இங்கேயும் பாக்குறாங்க மாமியாருங்க. யாரோ ஒரு தொடப்பம் என்னடா புள்ளக்குட்டிக்கு அரைச்சாச்சே, ஒரு தொடப்பம் வாங்கினா அவளுக்கு குழந்தைக்கு எதுக்குன்னா பாலுக்கு உதவும்னு வாங்குறாங்களா, அப்புறம் வாங்க மாட்டுறாங்க. என்ன பண்றது? ஏன்னா அவங்க வீட்லயே தென்னை மரம் இருக்குல்ல, அப்படியே சீவி சீவி வச்சுக்குவாங்க. கூப்பிட்றாளா? இங்க குரலு கேட்டா அங்க கூப்பிடுறா. போறோம் அண்ணாட தெரு, ரெண்டா தெரு, மூணா தெருக்குது, அங்கன்னா போலாம் வாங்க. அங்கனாச்சும் நைனா தொடப்பம் வாங்கிக்கிறேன் நைனா.
வந்துட்டான் பாரு.
ஆ வா நைனா. அப்படியே போயிட்டு வரேன். ரெண்டா தெருக்கு மூணா தெருக்கு தொடப்பம் வரேன் நைனா கூட, மாமி கூட. அவன் போயிட்டான் வரேன்ட்டு. நம்மளுக்கு ஜோடி இருந்தாதான் நல்லா இருக்கும். அம்மா உனக்கு தொடப்பம் வேணுமாம்மா? தொடப்பம் வேணுமா? வரியா? வா அம்மா தரேன், வா வாங்கிக்க வா. தெரு வாசல் இப்படி பெருக்கலாம். கடைக்கு வந்துக்கிறேன், கடைக்கு கடைக்கு.
என்ன லலிதா, இன்னைக்கு பாவக்காய் குழம்பா?
பாவக்காய் குழம்பு இல்லைப்பா, நைட்டுக்கு வந்து கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு வச்சுட்டு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டு பாவக்காய் பொரிச்சிடலான்னு இருக்கோம்.
ஆ ஆ ஆ பாவக்காய் பொரிக்க போகிற.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ வேலைலாம் முடிஞ்சிச்சா? தொடப்பம் தொடப்பம் பண்ணியிருந்தியா, தொடப்பம் எல்லாம் முடிஞ்சிச்சா?
துணியா இல்லை, அது எடுத்து வச்சிருக்கோம், போய் பண்ணோம். அதுக்குள்ள பாப்பா எழுந்துங்கனான்னு வந்துட்டேன்.
சரி, எங்கே வெள்ளிக்கிழங்கு வேக வச்சிங்க? அந்த வெள்ளிக்கிழங்கே காணுமே.
இதோ வரட்டும், அம்மா தான் ரெடி பண்ணுவாங்க. அது
ஓகே ஓகே. என்ன அந்த சேர்ல தான் உட்காருவாங்களா மேடமு?
அது அவளுக்கு வாங்கி கொடுத்தோம், அது அவ சேராவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரி பாப்பா லெட்டின்னு உக்காட்டும், அது வாங்கி கொடுத்தா அது யூஸ் பண்ணவே மாட்டேன்றா.
அது சேராகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கா.
வேணாம்மா வேணாம்மா. அது சேராவே யூஸ் பண்ணிட்டா அவ.
ஆ.
என்ன நைனா?
கிழங்கு ரெடி ஆயிடுச்சா?
இதோ ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஓகே. ஆ, பண்ணுமா. அம்மா அதெல்லாம் பிரித்து உரித்து நசுக்கி அதில் சக்கரை போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இதோட எப்ப நைனா செய்தது ஞாபகம் தானேண்ணா?
தெரியலையாம்மா.
ஏன் நைனா ஞாபகம் இல்லை? மாடி மேலே.
ஆ, ஆமாம், போகி அன்னைக்கு செஞ்சதுங்க.
பொங்கலுக்கு நைனா.
போகியில பொங்கல்.
பொங்கலுக்கு நைனா.
பொங்கலுக்கு செஞ்சதுங்க.
வச்சுட்டேன்.
தோல் வச்சிட்டியா?
அது தோலை உரிச்சிட்டேன். இப்போ சக்கரை போட்டு பிழிஞ்சு எடுக்க வேண்டியதுதான்.
ஆ, ஓகே.
ஆனா இதுல தேங்காய் கூட துருவி போட்டு பூ மாதிரி உதிரியா போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த தேங்காய் இனிப்புக்கும் நல்லா இருக்கும்.
அது நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்றதுக்குன்னு.
நறுக்கு நறுக்குன்னு அந்த தேங்காய் பால் மாதிரி இருக்கும்ல, அதுல நல்லா இருக்கும்.
அவ்வளோதான்.
சக்கரை போடுமா.
இரு
நல்லா சக்கரை நிறைய போட்டாதான் இனிப்பு
போடுமா சக்கரை.
இரு, பாரு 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 பாரு.
இல்லைன்னா சக்கரை இருக்காது.
சக்கரை போடுமா.
ம், சர்க்கரையே இல்லை.
போட்டு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு போட்டு பார்த்து.
ஆ, நீ சாப்பிட்டானா? ஆ, வாங்கிக்கோ. ஆ, இன்னும் போடுமா, இன்னும் போடுமா சக்கரை. ஆ, இன்னும் போடுமா.
போதும் நானா. சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு இதை லலிதா கொடுக்குறேன் பாரு. சாப்பிட்டு.
என்னது?
இது நாட்டு கிழங்கு இல்லை நானா, வெளி நாட்டு கிழங்கு. நாட்டு கிழங்கு இருந்தாதான் நல்லா இருக்கும் இன்னும் டேஸ்ட்.
வெளிநாட்டு. ஆ, ஸ்ரீவாணிக்கு. ஸ்ரீவாணி, நீ சாப்பிடு.
அப்போ கூட சக்கரை நர நரான்னு இருக்குது.
நல்லா இருக்கும்.
நிறைய தட்டாயா? ஆ பாபா.
நானா சாப்பிடு. ஏ, ஸ்ரீவாணியும் சாப்பிட்றாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். எங்க டைம் பாருங்கள், கரெக்டாக 3:15ங்க டைமு.
இதோ நானே இப்ப அம்மா சாப்பிடுறேன்.
ஆ, நீ சாப்பிட்றீ தங்கம்.
நீ சாப்பிடு, அம்மா சாப்பிட்றேன் பாரு.
அவ்வளோதாங்க.
இங்க பாரு.
சாப்பிடாத குழந்தை கூட சாப்பிடுங்க.
நானே இங்க பாரு, அம்மா சாப்பிட்றேன் பாரு.
நிறைய சக்கரை வானான்னா கூட குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக திட்டமாக போட்டு பிழிஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லது இது.
சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
ஆ சாப்பிடு நானா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டா. நார்மலா கிழங்கு சாப்பிட்ட சாப்பிட பிடிக்காது. அந்த அம்மா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் வீட்டில்
வீடியோ செஞ்சுட்டு இருக்கும்போதே முடிச்சிருவேன் நான். டேய் குடுத எனக்கு.
சூப்பராக இருக்குது.
இன்னொன்னு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
அப்புறமா என்ன
என்னது?
காலைல அம்மா சுண்டல் வேக வச்சாங்க, அதை நான் வேற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ, அப்படியா?
நான் காட்டுறேன், இதை எடுத்துட்டு வந்து.
என்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறா?
பாரா.
ஏய் பாரா, அப்போ என்னவோ ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறா.
இருந்தா நான் வரேன், இருந்தா நான் வரேன்.
இது குடிச்சுக்கோ உனக்கு. எனக்குன்னா தெரியுமா, சக்கரை போட்டு வச்சிருப்பா.
என்னடி?
இதோ நானா எல்லா பருப்புங்களும் போட்டு, மூக்கல்ல, மொச்சக்கொட்டை,
ஆ
சோயா பீன்ஸு எல்லாமே போட்டு இந்தம்மா. ஐயோ அம்மா இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களா சரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
பாரா,
என்ன போட்டு வச்சுக்கிறா?
சர்க்கரையா? ஆ, நீ சாப்பிட்டு பாருமா, எப்படி இருக்கு பாருமா.
உங்களுக்கு நல்லா.
வேணாவா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சக்கரை போட்டு சாப்பிட்டது.
என்ன லலிதா, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கும்.
நம்ம வீட்டை நான் எப்படி என்ன செஞ்சு தருவேன்? பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இறக்கும் போது கொத்தமல்லி போட்டு கொடுத்துடுவேன்.
வெங்காயம். ஆமா.
சாப்பிட்ருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. என்ன ஒண்ணு, வெங்காயம் நிறைய போட்டு தரணும்.
ஆமாங்க, வெங்காயம் இருக்கணுங்க. என்னன்னா ஆ, எடுத்து வச்சிருமா.
சின்னக்குது நைனா.
நானா, உங்களுக்கு நானா?
ஆ, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
குட்டி ஐயோ, தொடப்ப சீவி வராங்க.
தக்கு தக்க தக்கு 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 அடிக்கிறியே தங்கம், அடிக்கிறியே தங்கம், ஆயாவை ஆயாவை அடிக்கிறியம்மா.
நானா, நானா.
நீ சீவு, நீ சீவு.
நானா, நீங்க எப்படி சீவுவீங்க? தொடப்ப சீவுங்க.
அங்க பாரு.
அப்படி சீவுவீங்களா?
வாசல் எப்படிம்மா வளர்க்குவ?
பூ எப்படி சாப்பிடுவாங்க ஸ்ரீவாணிமா? எப்படி அழுவாங்க ஸ்ரீவாணிமா? எல்லாத்துக்கும் அப்படிதானா? எப்படி டான்ஸ் ஆடுவாங்க?
ஸ்ரீவாணிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சி வர்ற அந்த பாட்டு என்ன தெரியுமா? அந்த என்ன தெரியுமா?
யாரா பாரு, யாரா பாரு.
வந்துரு, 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 வந்துரு,
தங்கம் வந்துரு, தங்கம் வந்துரு, பட்டு வந்துரு, நான் வந்துரு, சிலுக்கு வந்துரு, டெலுக்கு வந்துரு, டெலுக்கு புலுக்கு டலுக்கு டெலுக்கு டெலுக்கு வந்துரு. ஆ, வந்துட்டா, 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 வந்துட்டா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரத்துல இருந்து வெட்டின ஓலைங்க, அதுல வந்து அம்மா தொடப்பம் சீவின்னு இருக்காங்க. இது சீவி முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு காய வைக்கணும். சீவி முடிச்சோடனே காய வச்சோன்னா நல்லா தொடப்பம் நமக்கு ரெடி ஆயிடும். பாருங்க, அம்மா சீவி வச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பாவும் சீவிட்டு இருக்காங்க. சரிம்மா, சீவிட்டு போய்
தான் சீவி இருக்கிறா. நான் சீவல. அவ தான் சீவி இருக்கிறா, குழந்தை.
சரிம்மாம்மா, இது சீவி முடிச்சுட்டு மேல, ஆமா, மிளகா காய போட்டு இருக்காங்க.
மேல போலாமா? இருக்குது, துணி காஞ்சின்னு இருக்குது, போய்
மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. சமையல் வேலையே இல்ல. ஆனா பாருங்க, எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க எங்களுக்கு வீட்டுல. மேலேயா? சரி, போலாமா?
போலாமா?
ஆ, வா போலாம். நடந்து வரியா, தூக்கின்னு போட்டா? நடந்து வரியா? தூக்கின்னு போட்டா? எல்லாத்துக்கும். அவளே அவளே ஏறி வரா பாருங்க. ஐயோ.
கட கட கடன்னு வந்துட்டா.
ஆ, சரிம்மா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அப்படியே கை கட்டுங்க. அந்த கத்த இங்க வந்து உக்காந்துக்குவாங்க. ஸ்ரீவாணிமா, என்ன எடுக்கலாம்? ஸ்ரீவாணிமா, என்ன சாப்பிடலாம்? இங்க பாருங்க, என்ன சாப்பிடலாம்? அறுத்து உக்காருங்க, உக்காருங்க. என்ன இது? உக்காருங்க. ஒரு ஒரு சமயம் பழம் வந்து பழுத்து இருக்காங்க. காலையில துணி எடுத்துட்டு வரும்போது நாங்க அறுத்து சாப்பிட்ருவோம், வீட்டுல யாருக்கும் தெரியாது. அதனால கரெக்டா ஏறி வந்து இங்க உக்காந்துன்னு லலிதா லலிதா அப்படின்னுவா. எங்க இருக்காரு நானா தாத்தா? அங்க இருக்காரா? சரி, சீதாப்பழம் எங்க இருக்கு? செடியில? அங்க செடியில இருக்கா? இன்னும் காய் நானா, இங்க பாரு நானா, இப்பதான் நானா சின்ன காய். இதோ நானா, இப்பதான் சின்ன காய் வந்திருக்கு நானா. அங்கெல்லாம் பெருசு பெருசுலாம் காய் இருக்கு. அதெல்லாம் இன்னும் பழுக்கல, லாஸ்ட்ல இருக்கு. அதனால அதான் சின்ன காய். அப்புறமா அறுத்து சாப்பிடலாம். ஆ, மேலே ஏறுறாங்க, ஏறுறாங்க, எப்படி ஏறுறாங்க பாருங்க, எப்படி ஏறுறாங்க பாருங்க. அவங்க ஆயாவை கூப்பிட்டுன்னு இருக்காங்க. அது அவங்க ஆயா.
மிளகா மிளகா காஞ்சிட்டு.
மிளகா காஞ்சிட்டு. ஓய், வடி தங்கம்.
இங்க மிளகாங்க. வெயிலே இல்லைங்க. இந்த வெயில்ல நாங்கள் மிளகா காய வச்சிருக்கோம். இங்க பாருங்க. பூ கிள்றாங்க. ஸ்ரீவாணிமா பூ கிள்றாங்க. அவங்க செடியில பூ கிள்றாங்க பாருங்க. அண்ணா, பூ கிள்ளியா நானா? எங்க வச்சுக்கணும் பூ கிள்ளி? நீங்க வச்சுக்கங்க, பூ கிள்ளி வச்சுக்கங்க. அவங்க ஆயண்ட எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கா.
Thank you.
தலையில வச்சுக்கணும். அங்க போக கூடாது, உள்ளெல்லாம் போக கூடாது. இதுங்க இதாங்க கரண்ட் ஒயரு. இந்த ஒயர்ல வந்து படுதுன்னு தான் நம்ம ஓலையை வெட்டிட்டோம். இதுல படுதுன்னு தான் ஓலை வெட்டிட்டோம். ஃபுல்லாக துணி காஞ்சிட்டு இருக்கு. துணியை எடுத்துட்டு போகணும், மிளகாவையும் எடுத்துட்டு போகணும். என்ன நானா?
என்ன கிச்சா, என்ன?
தெரியலையே.
கிச்சா எகுறான், கிச்சா.
என்ன நானா? என்னத்துக்கு நானா?
எகிரு, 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 எகிரு. அட, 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 அட. என்னது நானா? என்னது நானா? என்னது நானா? இன்னும் காயல பாப்பா.
நாளைக்கு தான் காயும். வெயில் இல்லைல்ல.
வெயில் காஞ்சிச்சுன்னா அப்படியே இருக்குது. சும்மா மொர மொரன்னு ஆகல. ஆ, பாப்பா எங்க? வீட்ல இருக்குது, வீட்ல, வீட்ல, வீட்ல இருக்குது. பாப்பா வீட்ல இருக்குது. தலா போ, நெடி வரும். அம்மா. ஆ, தக்க, தக்க, தக்க தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகா எடுத்து முச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணிங்க தான் காஞ்சிட்டு இருக்கு. இந்த துணிங்க எடுத்துட்டு போனோம். அவ்வளோதான், முடிச்சாச்சு. போய் துணிங்க துவைக்கிறது ஒரு வேலைன்னா, அதை காய போகிறது ஒரு வேலைன்னா, அதை மடித்து எடுத்து வைக்கிறது ஒரு வேலை. வா நானா, போகலாம். போலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாவும் எடுத்து முச்சாச்சு, துணிங்களும் எடுத்து முச்சாச்சு. அவ்வளோதான், இதோட இந்த வேலை முடிஞ்சுது எங்களுக்கு. மீண்டும் காலை தொடரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.